வணக்கம் friends, welcome to my channel. இன்று ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேச ராசி. மேச ராசி நண்பர்களே, இன்று ஒருவித குழப்பமும் தவிப்பும் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதோடு நீங்கள் என்ன சொன்னாலும் அதற்கு எதிர்கருத்து வருவதால் ஒருவித தடுமாற்றம் இருக்கவே செய்யும். இருப்பினும் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்து நிதானமாக இருந்தீர்கள் என்றால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். பல நாளாக இருந்த ஒரு குழப்பத்திற்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு இன்று எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். இதுவரை உங்களை குறை கூறியவர்களே நட்பு பாராட்டுவதோடு இன்று பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக உடல் நிலையில் இருந்த கோளாறுகளும் நீங்கி நல்ல ஆரோக்கியம் பெறும் நாளாகவும் இருக்கும். பல நாளாக வீட்டில் வயதானவர்களின் உடல்நிலையில் பின்னடைவு இருந்தது. அவை நீங்க பெற்று ஆரோக்கியத்துடன் இருக்கும் நாளாகவும் இருக்கும். இன்று நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்து இருப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று ஒரு குழப்பமான நாளாகவே இருக்கும். நீங்கள் ஒரு வேலையை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் தடையும் தாமதமும் வருவதால் தடுமாற்றம் இருக்கவே செய்யும். இருப்பினும் புத்திசாலித்தனத்தால் வந்துவிட்ட பிரச்சனையை சமாளித்தீர்கள் என்றால் வரும் நாட்களில் ஏற்றமான பலன்களை காணலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்ம ராசி. சிம்ம ராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். பல நாள் குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைப்பதோடு இன்று தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை சந்திப்பீர்கள். இதுவரை உங்களை வெறுத்தவர்களை நட்பு பாராட்டுவதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை நல்லபடியாக நிறைவேற்றுவதோடு இன்று பல நாளாக இருந்த உடல் நல பிரச்சனைகளும் நீங்குவதால் இது ஒரு புத்துணர்ச்சி நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை சந்திப்பதோடு இன்று பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றமான சூழ்நிலை ஏற்படுவதால் நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று திடீர் அதிர்ஷ்டங்களும் எதிர்பாராத பணவரவும் ஏற்படுவதால் நாள் முழுவதுமே மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். இன்று குடும்பத்துடன் சேர்ந்து சிறு தூர பயணம் சென்று வருவதோடு ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையில் சற்று தடுமாற்றமும் குழப்பமும் இருந்து கொண்டே இருக்கும். நினைத்தது நினைத்தபடி நடக்காமல் போவதால் ஒருவித மனசோர்வு இருக்கவே செய்யும். மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலைமை மாறுவதோடு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படுவதோடு பொருளாதாரத்திலும் நல்ல வளர்ச்சி ஏற்படுவதாக இருக்கும். இன்று மதியத்திற்கு பிறகு முக்கியமான காரியங்கள் செய்தீர்கள் என்றால் ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாளாக எதை எண்ணி காத்திருந்தீர்களோ நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு பெருத்த பொருள் வரவும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் வருவதால் நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். பல நாளாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் விலகுவதோடு குழந்தைகள் வழியிலும் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையை காண்பீர்கள். இது ஒரு அதிர்ஷ்டமான ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே கேள்விப்படும் செய்தி மனநிறைவும் மகிழ்ச்சி தருவதோடு இன்று குழந்தைகள் வழியிலும் நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக வியாபாரத்தில் இருந்த தடைகளும் விலகுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். நீங்கள் திட்டமிட்டபடி காரியங்கள் நிறைவேறுவதாலும் இன்று நீங்கள் மற்றவர்கள் மனமறிந்தும் செயல்படுவதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.